Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Nifty Times Now. Friends, நம்ம போன வீடியோவில் இந்த இன்ட்ராடே ஸ்ட்ராட்டஜியில் பார்ட் ஒன்லேருந்து பார்ட் சிக்ஸ் வரைக்கும் பார்த்தோம். அதில் குறிப்பாக போன வீடியோவில் இந்த ரவுண்டு நம்பர் ஸ்ட்ராட்டஜி பற்றி பார்த்தோம். இதில் இந்த ரவுண்ட் நம்பர் ஸ்ட்ராட்டஜி போன வீடியோ பொறுத்த வரைக்கும் அந்த முக்கியமான ரவுண்ட் நம்பர் பாயிண்ட் எல்லாமே கையில் ட்ராயிங் பண்ணி உங்களை எக்ஸ்பிளைன் பண்ணேன். இதுவே அந்த ரவுண்ட் நம்பர் ஸ்ட்ராட்டஜியை ஒரு இண்டிகேட்டராக க்ரியேட் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், அது யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஏன்னா ஒரு ரவுண்ட் ப்ரைஸ் வரைக்கில் நம்ம ஒவ்வொரு டைமும் அந்த இடத்துல ஒரு ட்ராயிங் பண்ணி அதை நம்ம ஃபாலோ பண்ணோம். அதுக்கு பதிலாக நம்ம ஒரு indicator க்ரியேட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்க யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல ரவுண்ட் நம்பர் ஸ்ட்ராட்டஜி வந்து ஒரு இண்டிகேட்டராக கொண்டு வந்திருக்கேன். இந்த இடத்துல பாருங்கள், ஒரு ஒயிட் கலர் லைன் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். இது ஐம்பத்தி மூணாயிரம் அப்படின்ற இந்த ரவுண்ட் நம்பரில் இருக்குது. இப்போ இந்த இண்டிகேட்டர்லேருந்து நம்ம நமக்கு தேவையான ரவுண்ட் நம்பரை ஒரு டைம் நம்ம க்ரியேட் பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது எப்போவுமே ஒரே மாதிரி இருக்கும், மாறாது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நமக்கு தேவையான ரவுண்ட் நம்பரை க்ரியேட் பண்ணிடலாம். இந்த மாதிரி நான் எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நான் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறேன், ஒவ்வொரு தௌசண்ட் பாயிண்ட்டுக்கும் ஒரு ரவுண்ட் நம்பர் க்ரியேட் பண்ணுறேன். மேலே பாருங்கள், ஃபஸ்ட்டு ஐம்பத்தி மூணாயிரத்துக்கு வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். அதுக்கும் அடுத்ததாக ஐம்பத்தி ரெண்டாயிரம், அதுக்கும் அடுத்ததாக ஐம்பத்தி ஒன்று, ஐம்பது, நாற்பத்தி ஒன்பது, நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி அஞ்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல பாருங்கள், forty five thousand to fifty three thousand வரைக்கும் தான் இருக்குது. அதனால் அது வரைக்கும் நான் க்ரியேட் பண்ணிவிட்டு நான் இந்த ரெண்டையும் டெலீட் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுறேன், இந்த indicator அப்படியே நான் வந்து சேவ் கொடுக்குறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒட்டுமொத்த ரவுண்ட் நம்பரும் இந்த இடத்துல க்ரியேட் ஆகிடுச்சு. இப்போ இது நமக்கு எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லாமல் நிரந்தரமாக நமக்கு அப்படியே இருக்கும். ஏன்னா இது ஒரு indicator நம்ம க்ரியேட் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், நம்ம போன வீடியோவில் பார்த்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் இந்த ரவுண்ட் நம்பர் வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட்டாக நமக்கு அமைஞ்சிருக்கும். இந்த பாயிண்ட் பாருங்கள், உங்களுக்கு ரவுண்ட் நம்பர்லேருந்து தான் புல் பேக் ஆகிருக்கு. அடுத்து பாருங்கள் ரவுண்ட் நம்பர் இந்த இடத்துலையும் கூட பாருங்கள், ரவுண்ட் நம்பருக்கு தான் உங்களுக்கு ரியாக்ட் ஆகிருக்கும். ஒவ்வொரு டைமும் அந்த மாதிரி தான் நடந்திருக்கும். பெரும்பாலும் அப்படி தான் நடக்கும். இந்த இடம் பாருங்கள், உங்களுக்கு ரவுண்ட் நம்பரை பிரேக் ஆகிடுச்சு. மறுபடியும் என்ன பண்ணியிருக்கு, அடுத்த ரவுண்ட் நம்பர் இந்த இடத்துக்கு வந்திருக்கு. மறுபடியும் பாருங்கள், கீழே இந்த ரவுண்ட் நம்பர் வந்து சப்போர்ட் எடுத்திருக்கு. மறுபடியும் பாருங்கள், இந்த இடத்துல ரவுண்ட் நம்பர் வந்து பிரேக் ஆனது, சரிங்களா? பாருங்கள், இந்த இடத்துல ரவுண்ட் நம்பர் பிரேக் ஆனது, இங்கே போய் ரவுண்ட் நம்பர் டச் பண்ணிவிட்டு ரிவர்சல் ஆகிருக்கு. இந்த இடத்துல வந்து ரவுண்ட் நம்பர் பிரேக் ஆகிருக்கு. மறுபடியும் பாருங்கள், அடுத்த ரவுண்ட் நம்பர் இங்கே வந்துருச்சு. மறுபடியும் இந்த இடத்துல பாருங்கள், உங்களுக்கு ரவுண்ட் நம்பர் வந்து பிரேக் ஆகிருக்கு. மறுபடியும் இந்த இடத்துல அடுத்த ரவுண்ட் நம்பர் பிரேக் ஆகிடுச்சு. அடுத்த ரவுண்ட் நம்பர் இங்கே போயிட்டு உங்களுக்கு ரிவர்சல் ஆகுது.
அடுத்து பாருங்கள், இந்த ரவுண்ட் நம்பர் பிரேக் ஆகிடுச்சு. கீழே இருக்கிற இந்த ரவுண்ட் நம்பர் வந்து உங்களுக்கு சப்போர்ட் எடுத்து புல் பேக் ஆகுது. அடுத்து பாருங்கள், இந்த ரவுண்ட் நம்பர் பிரேக் ஆகிடுச்சு, இந்த ரவுண்ட் நம்பர் பிரேக் ஆகிடுச்சு. அடுத்து இந்த ரவுண்ட் நம்பர்லேருந்து உங்களுக்கு ரிவர்சல் ஆகுது. அடுத்த பாயிண்ட் பாருங்கள், இந்த ரவுண்ட் நம்பர் ஒரு தௌசண்ட் பாயிண்ட் பிரேக் ஆகிடுச்சு. அடுத்த ஒரு தௌசண்ட் பாயிண்ட்டும் பிரேக் ஆகுது. அடுத்த ஒரு தௌசண்ட் பாயிண்ட் இந்த இடத்துலேருந்து உங்களுக்கு புல் பேக் ஆகுது. அடுத்த ரவுண்ட் நம்பர் பாருங்கள், இந்த இந்த ரவுண்ட் நம்பர் பிரேக் ஆகிடுச்சு உங்களுக்கு. அடுத்த ரவுண்ட் நம்பர் இந்த இடத்துல கரெக்டாக ரவுண்ட் நம்பர் போகலை, ஆனால் இந்த இடத்துல என்ன இருக்குது உங்களுக்கு ஜிக்ஜாக் நடந்துருக்கு. இந்த இடத்துல ஒரு ஜிக்ஜாக் நடந்துட்டு ஃபைனலாக பாருங்கள், இந்த ரவுண்ட் நம்பர் பிரேக் ஆகிட்டு கரெக்டாக நமக்கு இந்த ரவுண்ட் நம்பர்லேருந்து உங்களுக்கு ரிவர்சல் ஆகுது. அப்படி நடந்த மார்க்கெட்டு கீழே பாருங்கள், உங்களுக்கு இந்த ரவுண்ட் நம்பர் வரைக்கும் வந்துட்டு தான் உங்களுக்கு ரிவர்சல் ஆகுது. அகைன் பாருங்கள், ஒவ்வொரு ரவுண்ட் நம்பராக உங்களுக்கு பிரேக் ஆகிட்டு பாருங்கள், இந்த ரவுண்ட் நம்பர், இந்த ரவுண்ட் நம்பர், இப்போ உங்களுக்கு இந்த ரவுண்ட் நம்பர்லாம் உங்களுக்கு சஸ்டைன் ஆகிட்டு இருக்குது. ஐம்பத்தி மூணாயிரத்துலேருந்து பாருங்கள் உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டாயிரம் உங்களுக்கு புல் பேக் எடுத்துருக்கு. இப்போது இந்த ரவுண்ட் நம்பர் உடைச்சிது அப்படின்னாக்கா நம்ம கீழே இந்த ரவுண்ட் நம்பர் வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். அல்லது மேலே இருக்கிற ரவுண்ட் நம்பர் பிரேக் ஆச்சு அப்படின்னாக்கா மேலே ஐம்பத்தி நாலாயிரம் வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஸ்டடி எல்லாத்தையும் நான் என்ன பண்ணுறேன், ரைட் கிளிக் பண்ணிவிட்டு டெலிட் பண்ணிடுறேன். டெலிட் ஆல் ஸ்டடி கொடுத்து டெலிட் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த indicator பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டிக்கு நான் வந்து க்ரியேட் பண்ணிட்டேன். இது ரொம்ப ஈஸி. ஆனால் இதே சேம் டைம் பார்த்தீங்கன்னா இந்த நிஃப்டியில் கொண்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த indicator வந்து இருக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டி உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஐம்பத்தி மூணாயிரம் இந்த ரேஞ்சில் ட்ரேடிங் ஆகுது. ஆனால் நிஃப்டி பாருங்கள் உங்களுக்கு இருபத்தி நாலாயிரத்தி அறநூறு இந்த இடத்துல உங்களுக்கு ட்ரேடிங் ஆகிட்டுருக்கு. அது மட்டும் இல்லை, பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ரவுண்ட் நம்பரை வந்து தௌசண்ட் தௌசண்டாக நம்ம எடுத்துக்கிட்டோம். அதே சேம் டைம் நிஃப்டியில் பார்த்தீங்கன்னா இதை வந்து தௌசண்ட் பாயிண்ட்டாக எடுத்துக்க முடியாது, ஏன்னா ரொம்ப தூரமாக இருக்குது. சரியா? அப்போ நிஃப்டிக்கு நம்ம என்ன பண்ணோம், ஒவ்வொரு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு ஒரு ரவுண்ட் நம்பர் வர மாரி நம்ம செட் பண்ணோம். அப்போ தான் வந்து இது கரெக்டாக இருக்கும். ஏன்னா இதோட மூவ்மெண்ட் வந்து கம்மி, பேங்க் நிஃப்டியோட மூவ்மெண்ட் வந்து ரொம்ப அதிகம். அதனால் இப்போ நான் என்ன பண்ணுறேன்னாக்க நிஃப்டி செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல போயிட்டு நான் என்ன பண்ணுறேன்னாக்க சேம் அதே கான்செப்ட் தான், அப்படியே இந்த indicator நான் காப்பி பண்ணிவிட்டு கீழே நான் வந்து பேஸ்ட் பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணி கீழே பேஸ்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல என்ன பண்ணுறேன்னாக்க ஒவ்வொரு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கும் நான் வந்து க்ரியேட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், மேலே வந்து உங்களுக்கு இருபத்தி ஐயாயிரத்துலேருந்து நம்ம க்ரியேட் பண்ணுவோம். இப்போ இதில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நிஃப்டியில் வந்து ஒவ்வொரு ஐநூறு பாயிண்ட்டுக்கும் ஒரு ரவுண்ட் நம்பரை வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஒரு indicator நம்ம கொண்டு வந்திருக்கோம். இருபத்தி ஒன்று ஐநூறுலேருந்து இருபத்தி ஐயாயிரம் வரைக்கும் நம்ம வந்து க்ரியேட் பண்ணிட்டோம். ஓகே, இப்போ இதோட பேக் டெஸ்ட் பாருங்கள். இந்த indicator இல் என்ன சொல்லுதுனாக்கா பாருங்கள், உங்களுக்கு ஒவ்வொரு ஐநூறு பாயிண்ட்டுக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு pull back and bear back வந்து நமக்கு கிடச்சிருக்கும். ஒவ்வொரு ஐநூறு பாயிண்ட்டும் அந்த மூமெண்ட்டு நமக்கு கிடச்சிருக்கும்.
ஓகே, அப்போது நிஃப்டி பேங்க் நிஃப்டி பொறுத்த வரைக்கும் அந்த ரவுண்ட் நம்பர் அப்படின்றது ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதே சேம் டைம் அந்த ரவுண்ட் நம்பரை வந்து ஒரு இண்டிகேட்டராக க்ரியேட் பண்ணி நம்ம அதை யூஸ் பண்ணும்போது இன்னும் யூஸர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இதே நேரத்தில் இன்னொரு பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம வந்து ஸ்டாக்குக்கும் இந்த indicator வந்து க்ரியேட் பண்ணலாம். ஸ்டாக்குக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டு நான் எடுக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், டாபர் இந்த ஸ்டாக்கு வந்து செலக்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் பாருங்கள், இந்த டாபருக்கான ரவுண்ட் நம்பர் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். அந்த indicator க்ரியேட் பண்ணிவிட்டு இப்போ சேவ் கொடுக்குறேன் பாருங்கள், உங்களுக்கு இந்த லைன் வந்து க்ரியேட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை மினிமைஸ் பண்ணிட்டு இதில் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். இதில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, உங்களுக்கு ஒவ்வொரு ஐம்பது பாயிண்ட்டுக்கும் நான் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஐநூறு, ஐநூற்றி ஐம்பது, ஆறுநூறு, அறுநூற்றம்பது அந்த மாதிரி க்ரியேட் பண்ணியிருக்கேன். இதில் பாருங்கள், உங்களுக்கு இந்த ரவுண்ட் நம்பர் வந்து உங்களுக்கு ஐநூற்றி ஐம்பது டு ஐநூறு இந்த இடத்துல இருந்தால் நமக்கு புல் பேக் ஆகிருக்கு. அடுத்த ஐம்பது பாயிண்ட்டு, அடுத்த ஐம்பது பாயிண்ட்டு, அடுத்த ஐம்பது பாயிண்ட்டு இப்போ வந்து உங்களுக்கு க்ரியேட் ஆகிருக்கு. அப்போது ரவுண்ட் நம்பர் அப்படிங்கிறது நீங்கள் எப்படி எடுத்துக்கணுன்னாக்க, நூறு ரூபாய்க்கு கீழே ட்ரேடிங் ஆகுது இல்லை, அந்த ஸ்டாக்லாம் நம்ம என்ன பண்ணலான்னா ஒவ்வொரு பத்து பத்து பாயிண்ட்டாக நம்ம ரவுண்ட் நம்பர் வந்து க்ரியேட் பண்ணிக்கணும். அடுத்ததாக நூறுரூபாயிலேருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் ட்ரேடிங் ஆகுதுனாக்க அதை ஒவ்வொரு நூறு நூறு பாயிண்ட்டுக்கும் நம்ம ஒரு ரவுண்ட் நம்பர் எடுத்துக்கலாம், அல்லது ஒவ்வொரு ஐம்பது ஐம்பது பாயிண்ட்டுக்கும் நம்ம ரவுண்ட் நம்பர் எடுத்துக்கலாம். ரெண்டுமே ஒர்க் ஆகும். ஆயிரம் ரூபாய்க்கு மேலே ட்ரேடிங் ஆகக்கூடிய ஸ்டாக் எல்லாமே ஒவ்வொரு ஐநூறு பாயிண்ட்டுக்கும் நம்ம ரவுண்ட் நம்பரை எடுத்துக்கலாம். அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.